ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம தஞ்சையில் புதுசாக கட்டப்பட்ட wonder world water theme park வந்திருக்கோம். இந்த தீம் பார்க்கோட கட்டுமானம் பல வருடமாக நடந்துச்சு. ஸோ ஒரு வழியாக முடிவுக்கு வந்து மே பன்னெண்டாம் தேதி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நடிகர் திலகம் பிரபு இந்த தீம் பார்க்கை ஓப்பன் பண்ணியிருக்காரு. பன்னெண்டாம் தேதி ஓப்பனிங் மட்டும்தான், பதிமூணாம் தேதி தான் பப்ளிக்லாம் உள்ளே விளையாடுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இந்த பதிமூணாம் தேதி தான் இப்போ இந்த வீடியோவை நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த தீம் பார்க்கில் இருக்கிற வெட் கேம்ஸ், ட்ரை கேம்ஸ்க்கு என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குன்றதை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First car parking. இந்த இடத்துல car parking, bike parking, tourist van கூட நிப்பாட்டுற அளவுக்கு இடம் நல்லா பெருசாகவே இருக்குது. பார்க்கிங்கான காஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ வீலருக்கு டென் ருபீஸும், கார் ஜீப் சப்வேக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸும், வேன் டெம்போ அதுக்கு வந்து சிக்ஸ்டி ருபீஸும், பஸ் மினி பஸ்ஸுக்குலாம் செவன்ட்டி ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் பார்க்கிங்க்கு உள்ளே நிப்பாட்டினாலும் சரி வெளியே நிப்பாட்டினாலும் சரி ஒரே அமௌண்ட்டு தான் பே பண்ண சொல்கிறாங்க. இப்போ நம்ம வண்டர் வேர்ல்டு தீம் பார்க்கோட என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இது வந்து இந்த என்ட்ரன்ஸ் வியூ. இன்னும் என்ட்ரன்ஸில் முழுசாக எந்த வேலையும் முடியல, ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல. வெளியே இருந்து பார்க்குறப்ப ஒரு கோட்டை மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே டிக்கெட் காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸும் சைல்டுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த டிக்கெட் காஸ்ட் இந்த ஓப்பனிங் ஆஃபர்னால தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மற்ற நாளில் வரப்போ அடல்ட்டுக்கு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸும் சைல்டுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸும் சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். கிட்ஸு பார்த்தீங்கன்னா தொண்ணூறுலேருந்து நூற்றி இருபது சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கணும். ஸோ நீங்கள் டிக்கெட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஹைட் செக் பண்ணிட்டு நீங்கள் டிக்கெட் எடுங்க. காலையில் பத்து மணிலேருந்து டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ட்ரை கேம்ஸு காலையில் பத்து முப்பதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் விளையாடலாம். வாட்டர் கேம் பார்த்தீங்கன்னா பதினொன்று முப்பதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அஞ்சு மணி வரைக்கும் விளையாடலாம். டோட்டலாக இந்த பார்க்கோட ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். இதுதான் என்ட்ரி டிக்கெட். இதை நம்ம கையில் கட்டினதுக்கு அப்புறமேட்டு தான் நம்மளை உள்ளே விடுவாங்க. ஸோ இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம். இப்போ தான் பாதி வேலைகள் முடிஞ்சிருக்கு போல். இப்போ இந்த பார்க்கோட ட்ரை கேம்ஸு ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன் வாங்க. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே மிரட்டலான ஹாரர் ஹவுஸ் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்கிற ஸ்பின் ஹவுஸ் போயிட்டு வந்துடுவோம். ஜி என்ன இது?
ஸ்பின் ஹவுஸா?
வாவ்.
அப்படின்னா
ஆ
என்ன பேக் நம்ம எடுத்துகிட்டே வரோம். ஸ்பின் ஹவுஸுக்கு போக போகிறோம். ஓகே,
ஜி அப்படியே சுத்துது தெரியுதா? ஜி இது சுத்துதா? எது சுத்துது ஜி? எது ஜி சுத்துது? ஜி இல்ல ஜி, இதுல இன்னும் பயங்கரமா இருக்கு.
இல்ல ஜி, அது அப்படிதான் இருக்கும். அப்படியே இப்படி சுத்துற மாதிரி இருக்கு.
ஏய் அவங்களும் சுத்திக்கிட்டே வராங்களா? இல்ல ஜி, இது சுத்தல ஜி, இதுதான் ஜி சுத்துது.
இது சுத்தல ஜி.
வேற லெவலில் இருந்துச்சு. உள்ளே போகிறப்ப நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக ரொட்டேட் ஆகிற மாதிரியே எங்களுக்கு ஒரு வந்து வைப்ரேஷன் க்ரியேட் ஆயிடுச்சு. நாங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன், கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஏதோ நானே உள்ளே சுற்றின மாதிரியே ஒரு ஃபீல் வந்துருச்சு எங்களுக்கு. இன்னும் இந்த பக்கத்துலாம் பார்த்திங்கன்னா முழுசாக வேலைலாம் கம்ப்ளீட் ஆகலை. இந்த இடத்துலையும் நிறைய வெரைட்டிஸான கேம்ஸ்லாம் கொண்டு வருவாங்க. இந்த park full and full complete ஆனதுக்கப்புறமேட்டு இன்னொரு வீடியோ போடணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் ரோஸ். ஒவ்வொரு கேம் விளையாடுற இடத்துலையும் என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் போர்டு வச்சிடுறாங்க.
கியூல இருக்காங்க ஜி. கோபுர கேமரா எல்லாமே, கோபுர கேமரா எல்லாமே இங்க.
உள்ளுக்குள்ளே போயிட்டு வரப்பயே ரொம்பவும் ஒரு இருட்டாக இருந்துச்சு. ஃபுல்லாகவே அப்படியே ஒரு எங்கள் வழியே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. ரொம்பவும் நாங்கள் மொபைலில் டார்ச் பண்ணி தான் நாங்கள் உள்ளவே வந்து பார்த்திங்கன்னா மூவ் பண்ணி போக முடிஞ்சிச்சு. ஸோ ஓரளவுக்கு உள்ள த்ரில்லிங்காக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்த திங்ஸை சேஃபாக வைக்கிறதுக்கு லாக்கர் ஃபெசிலிட்டி இருக்குது.
ஒரு லாக்கரோட ticket cost fifty rupees charge பண்ணுறாங்க. டெபாசிட் அமௌண்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ், டோட்டலாக ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம பே பண்ணணும். நம்ம கீயை ரிட்டர்ன் பண்ணோம்னா அவங்க ஃபிஃப்டி ருபீஸ் ரீஃபண்ட் பண்ணிடுறாங்க. நீங்கள் லாக்கர் கீயை கேட்டு வாங்கும்போதே மேலா ஃபீமேலான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா ஃபீமேலுக்கு லெஃப்ட் சைடு, மேலுக்கு ரைட் சைடு. நீங்கள் உள்ளே விளையாடுறதுக்கான ட்ரெஸ்ஸிங்ஸ் கொண்டு வரலைன்னா உங்கள் ட்ரெஸ்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் ஒவ்வொரு காஸ்ட் போட்டிருக்காங்க. அதுக்கான மெனு லிஸ்ட்டு இந்த போர்ட்லேயே இருக்குது பாருங்கள். லாக்கர்ஸுக்கு பக்கத்துலேயே ட்ரெஸ்ஸிங்ஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ரூம் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் நீங்கள் மாற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ரூம்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எங்களுக்கு கிடைச்ச டோக்கன் பதினாறு. எல்லா லாக்கரும் புதுசாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் நாங்கள் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் லாக்கரில் திங்ஸ் வச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டு அடுத்து நீங்கள் ட்ரை கேம்ஸ் விளையாட ஆரம்பிச்சிருங்க. ட்ரை கேம்ஸை முடிச்சுட்டு அடுத்து நம்ம வாட்டர் கேம் போகிற மாதிரி இருக்குது. ட்ரை கேம்ஸை பொறுத்த வரைக்குமே மொத்தம் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு ட்ரை கேம்ஸ் தான் இருக்குது. செவன்டி தேட்டரும் இருக்குது. அடுத்து நம்ம போகிற கேமு ரோலர் கோஸ்ட்டு. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச கேமு. ரொம்ப பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, ரொம்ப சின்னது தான். இது ரோலர் கோஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, மினி ரோலர் கோஸ்ட்.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ரெஸ்ட் ரூம் வசதியும் இருக்குங்க. நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு ரெஸ்ட் ரூம் வசதி எல்லாமே இங்கே இருக்குது.
ஆ அண்ணியை விட்டுட்டு கடல் கண்ணியோட இருக்காரு இவரு. சொல்லிட்டேன் ஜி.
இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது கடல் கண்ணியை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம்.
இப்படி போய்
அடுத்து
நல்லா இருக்காங்களா?
அடுத்து
அவ்வளோதான். Public public no
next பார்த்தீங்கன்னா வாட்டர் கேம். வாட்டர் கேம் போகிறதுக்கு முன்னாடி கேண்டீன் இருக்குது. நீங்கள் இப்போயே ஸ்நாக்ஸ் ஐட்டம், கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது சில்ட்ரன்ஸ் வாட்டர் கேம் ஒன். இந்த இடம் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஃபஸ்ட்டு நம்மளை சில் பண்ணிக்கிறதுக்காக இந்த இடத்த வச்சுருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் உள்ளே வந்தோன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் குளிச்சிடணும். குளிக்கிறதுக்காகவே தான் இந்த இடம் இருக்குது. இப்போ தான் நினைவே போகிறோம். இதில் நினைவதுக்கு ஒன்றுமே இல்லை.
no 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 G G ஜி அங்கிட்டு போவோம். என்ன நாங்க புடிச்சிட்டே போறீங்க? என்னாச்சு? போனா? ஆ போங்க போங்க. அதே போகன்றது நம்ம விளாடுறது. அவரை வெயிட் பண்ண மாட்டேன்.
நாங்கள் இந்த இடத்துல குளிச்சுட்டு இருக்கும்போதே வாட்டர் ஃபால்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் அந்த இடத்துக்கு தான் இப்போ அடுத்து குளிக்கிறதுக்கு போயிட்டுருக்கோம். இந்த வாட்டர் ஃபால்ஸை பொறுத்த வரைக்குமே லேடிஸுக்கு தனியாக, ஜென்ஸுக்கு தனியாக செப்பரேட்டாக பிரித்து வச்சுருக்காங்க. வாட்டர் ஃபால்ஸு சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, செம்மையாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெயின் டான்ஸு. அடுத்து ரெயின் டான்ஸுக்கு போனோம். இது சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம மேலே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தண்ணிலாம் மேலே பட்டு ஒரு ரெயின்ஸ் மாதிரியே ஒரு ஃபீல் கொடுக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்காகவே பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean கப்பல் அப்படியே ஒரு டிசைன் பண்ண மாதிரி சின்னதாக ஒரு மினி சர்க்கிள் டவரை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் கப்பல் போலவும், கப்பலை சுற்றி கீழே தண்ணி இருக்கிற மாதிரியும், அந்த தண்ணியில் பிள்ளைங்க விளையாடுற மாதிரியும் செம்மையாக டிசைன் பண்ணியிருக்காங்க.
முதுகுல படுத்து அடிச்சு. ஹாய் சொல்லு. அடிபட்டுருமா? எல்லாம் புதுசா இருக்குது. இதுல போலாமா இல்ல இதுல போலாமா? இல்ல இதுல போலாம். இதுதான் செமையா இருக்கு. வாங்க ஜி, வாங்க. எப்படி இல்லையா? என்ன பொறுமையா போகுது, என்ன போக மாட்டேங்குது. நல்லாவே இல்ல. ஆமா, அங்கிட்டு வாங்க.
இந்த இடத்துல சர்க்கிள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாகவே இல்லை, போகவே மாட்டேங்குது. நாங்களே வந்து பார்த்திங்கன்னா கையை வச்சு இழுத்து இழுத்து தான் போனோம். வீடியோவில் பாருங்களேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மினி டவரில் ஒரு நாலு சர்க்கிள் கேம் இருக்குது. இந்த கேம்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வே ஃபுட் கேம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு.
இப்போ அடுத்து நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க கேம் தான். இப்போ அடல்ட்டு விளையாடுற கேம் தான் நம்ம போயிட்டுருக்கோம். பெரியவங்க விளையாடுற கேம்னு பார்த்தா மொத்தம் ரெண்டு டவர் இருக்குது. லெஃப்ட் சைடில் ஒன்று, ரைட் சைடில் ஒன்று. இந்த டவரில் சர்க்கிள் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு சர்க்கிள் இருக்குது. ஒவ்வொரு டவரில் இருக்கிற கேமையும் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். இந்த கேமோட எக்ஸ்பீரியன்ஸு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் விளையாடுற பலூன் கேமு. இந்த கேம் விளையாடுறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பலூன் தேவைப்படும். வெயிட்டு கம்மியாக இருந்தால் சர்க்கிள் ஆக மாட்டேங்குது. ரெண்டு பேருமே வெயிட்டு ஓரளவுக்கு வெயிட்டாக இருந்தால் தான் இந்த இடத்துல சர்க்கிள் பண்ணவே முடியுது. இந்த இடத்துக்கு வந்து எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியாக நம்ம ஃப்ரெண்டை பார்த்தேன். இவரும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பார்த்து பேசிட்டு கேமை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஜி அவரே கஷ்டப்படுறாரு ஜி, பாவம். ஜி அழகா போகுது இல்லை ஜி, பொறுமையா.
வாவ்.
ஐயோ அதை விட்டு அங்கிட்டு போய் விழுந்துரும், பயமா இருக்கு ஜி,
ஏய் ஏய் ஏய்.
பயமா இருக்குது ஜி, புடிச்சுக்கோங்க ஜி. ஏய் இது கொஞ்சம் கவனமாக பாருங்க நீங்க.
ஆமாப்பா, இது பாரு.
வா.
இப்போ அடுத்து நம்ம மேட் கேமுக்கு போகிறோம். இந்த பெரிய டவரை பொறுத்த வரைக்குமே லெஃப்ட் சைடில் இருக்கிறது உங்களுக்கு மேட்டு யூஸ் பண்ணி விளையாடுற கேமு, நடுவில் இருக்கிறது பலூன் யூஸ் பண்ணி விளையாடுற கேமு, ரைட் சைடில் இருக்கிற அந்த ரெண்டுமே உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, நம்ம நார்மலாகவே சர்க்கிள் பண்ணலாம்.
சரி, அதனால ஒருத்துன்றீங்களா?
அதனால ஒருத்துக்கணும்.
ஓகே, உங்கள் பேர்?
என் பேர் உத்தராபதி ப்ரோ.
உத்தராபதி. உங்கள் பேர்?
என் பேர் ஆகாஷ்.
எங்கே எந்த ஊர் நீங்கள்?
தஞ்சாவூர்.
சரி, ஓகே.
தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரத்தநாடு.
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 சரி, okay bro. V T N three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதெல்லாம் கண்டிப்பா பண்ணுவோம்.
ஓகே.
ஆனால் சாப்பாடு தான் இன்னும் க்யூவில் நிற்கிறது வேறு மாதிரி இருக்கு.
ஃபஸ்ட்டு உங்களுக்கு இதாக இருக்கும்.
சாப்பாடு அந்த அளவுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது.
கேன்டீனை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு chapati, parotta, dosa, veg rice, chicken rice இது எல்லாமே கிடைக்கிது. ஆனால் இன்றைக்கி ஃபஸ்ட் டேனால் எந்த அளவுக்கு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நிறையா அந்த அளவுக்கு யாருக்கும் ரெடி ஆகலை. அதனால் நிறைய பேர் வெளியே போய் சாப்பிட்டாங்க. நெக்ஸ்ட்டு போக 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 இதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட லாஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம். இந்த இடத்த பொறுத்த வரைக்குமே மொத்தமாகவே ஒரு பன்னெண்டு ட்ரை கேம்ஸு, பதினஞ்சு வாட்டர் கேம்ஸ் தான் இருக்குது. அதுக்கு எயிட் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. எயிட் ஹண்ட்ரட் ஒர்த்தா இல்லையான்னு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பெரிய ராட்டினம் சுற்றிட்டு இருக்கும்போது இடையில ஸ்டக் ஆயிடுச்சு. மேலே ஒரு ஃபேமிலி மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இந்த கேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விளையாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து இது ஃபுல்லாக ரன் ஆகட்டும். இது நல்லா போணுச்சுன்னா ஃபேமிலியை கூப்பிட்டுட்டு ஏறுங்க. ஏன்னா இந்த கேம் வந்து இப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாங்களே இந்த வீடியோ போடக்கூடாதுன்னு தான் நினச்சோம். இருந்தாலும் அது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைய ஃபேமிலியோடு மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் ஓரளவுக்கு சேஃபாக எடுத்துட்டாங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும், மேலே ஆளுங்க ஏறி அந்த ராட்டினத்தை வந்து கையால் ரொட்டேட் பண்ணி அதுக்கப்புறமேட்டு அந்த ஃபேமிலியை மீட்டாங்க. ஃபஸ்ட்டு நாள்னால இந்த மாதிரி ஃபால்ட்லாம் இருக்க தான் செய்யும். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலும் ஃபேமிலியாக போகிறவங்க பார்த்து போங்க. இதை ஒரு நான் பிளாக் மார்க்காக சொல்லலை. அதே மேலே அதே இடத்துல குழந்தைங்க மாட்டியிருந்தால் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குங்க. இதே சின்ன பிள்ளைங்க இருந்தால் கண்டிப்பாக அழுக ஆரம்பிச்சிருக்குங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கும். அதனால் இந்த வீடியோ நான் போடுறேன். திருச்சி தஞ்சை மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான எக்ஸைட்டான ஒரு வாட்டர் தீம் பார்க்கை அமைச்சு கொடுத்த ஒண்டர் வேர்ல்டு தீமுக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.